நம்ம சேனல்ல தமிழ்நாடு முழுக்க பயணம் செஞ்சு பல நடிகர்களுடைய பூர்வீக ஊர், பூர்வீக வீடு, அவங்க குடும்பம் பத்தி பல தகவல்களை பார்த்துருக்கோம். ஆனா இந்த Madurai யை சேர்ந்த நடிகர்கள் மாதிரி ஒரு பாசக்காரவங்கள நம்ம எங்கேயுமே பார்த்தது இல்லைங்க. அந்த அளவுக்கு ஊரையும் உறவையும் விட்டு கொடுக்காத Madurai யை சேர்ந்த நாலு நடிகர்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். பொதுவா தமிழ் திரை உலகத்துல பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டுல பல மாவட்டங்கள்ல இருந்தும் பல கிராமங்கள்ல இருந்தும் சென்னைக்கு வந்து சினிமா துறையில சாதிச்சு மிகப்பெரிய ஜாம்பவான்களாகவும் மிகப்பெரிய நடிகர்களாகவும் மாறியவங்க பல பேர் இருக்காங்க. இவங்க மிகப்பெரிய அளவுல பேர், புகழ், பணம்னு சம்பாரிச்சிருந்தாலும் அதன் பிறகு பார்த்தீங்கன்னா தன்னுடைய பூர்வீக ஊருக்கோ பூர்வீக கிராமத்துக்கோ போறது இல்லைங்க. அங்கே தனக்குன்னு ஒரு வீடும் கட்டிக்கிறது இல்லை. குறிப்பா சொல்லணும்னா தன்னுடைய பூர்வீக ஊர்ல இருக்கக்கூடிய உறவுகளையோ சொந்தங்களையோ சந்திக்கிறத தவிர்த்தர்றாங்க. ஊருக்கோ உறவுகளுக்கோ எந்தவித உதவியும் செய்யாம தனிப்பட்ட முறையில சென்னையிலேயே ஆடம்பரமான வாழ்க்கையை அமைச்சுக்கிறாங்க. ஆனா நம்ம இப்ப வந்திருக்கக்கூடிய இந்த Madurai யை சேர்ந்த நடிகர்கள் பார்த்தீங்கன்னா என்னைக்குமே அவங்களுடைய பூர்வீக ஊரை விட்டு கொடுக்காம அவங்களுடைய சொந்த கிராமத்திலேயே அவங்களுக்குன்னு வீடுகளை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம தன்னுடைய உறவுகளோட சேர்ந்து ஒண்ணா வாழ்ந்துகிட்டு வர்றாங்க. தன்னுடைய ஊர்க்காரங்களுக்கும் தேவையான உதவிகளையும் செஞ்சுட்டு வர்றாங்க. யார் யாரெல்லாம் அந்த நடிகர்கள் அப்படின்றத பத்தியும் பூர்வீக கிராமத்துல அவங்க கட்டியிருக்கக்கூடிய வீடுகளையும் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அது இல்லாம தன் உடன் பிறந்த சகோதரர்களுக்கும் தன் ஊர்க்காரர்களுக்கும் என்ன மாதிரியான உதவிகளை எல்லாம் இவங்க செஞ்சிருக்காங்க அப்படின்றதையும் நம்ம தொடர்ந்து பார்க்க போறோம். Madurai அப்படின்னாலே நமக்கு முதல்ல ஞாபகம் வரக்கூடிய நடிகர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா vijayakanth, Vadivelu, Suri, sasikumar. இவங்க நாலு பேருடைய பூர்வீக கிராமத்துல அவங்க கட்டியிருக்கக்கூடிய வீடுகளை தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோங்க. அந்த வகையில நம்ம முதல்ல பார்க்கக்கூடிய நடிகர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகர் vijayakanth அவருடைய பூர்வீக ஊரான ராமானுஜபுரம் அப்படின்ற ஊருக்கு தாங்க வந்திருக்கோம். இந்த ஊரு தான் நடிகர் vijayakanth அவருடைய பூர்வீக ஊர், அவர் பிறந்த ஊர் இந்த ராமானுஜபுரம். இது எங்க இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அருப்புக்கோட்டை பக்கத்துல, அதாவது விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு சிறிய குக்கிராமம் தாங்க இந்த ராமானுஜபுரம் அப்படின்ற ஊர். இதுல vijayakanthோடைய வீடை போய் பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, ஒரு குட்டி சவர் காட்சி அளிக்குது. இதுதான் நடிகர் vijayakanth அவர்கள் பிறந்து வளர்ந்த அவருடைய பூர்வீக வீடு. Madurai யை சேர்ந்த நடிகர்கள் Madurai யில பிரம்மாண்டமா அவங்க சொந்த ஊர்லயே வீடு கட்டி வாழ்ந்துகிட்டு இருக்காங்கன்னு சொன்னேன். அது மற்ற நடிகர்கள் எல்லாருமே பூர்வீக ஊர்ல வீடு கட்டியிருக்காங்க. vijayakanth மட்டும் அவருடைய பூர்வீக ஊர்ல வீடு கட்டாட்டியும் அதையும் தாண்டி தன்னுடைய சகோதரர்களுக்காக நிறைய விஷயங்களை பண்ணியிருக்காருங்க. குறிப்பா நம்ம இப்ப பார்க்கக்கூடிய இந்த வீடு இருக்கக்கூடிய இடத்த பார்த்தீங்கன்னா கூடிய விரைவிலேயே பிரேமலதா அவர்கள் இந்த இடத்துல ஒரு உணவு கூடத்தை அமைச்சு இந்த பகுதியில வரக்கூடிய பொதுமக்களுக்கு இலவசமா உணவு வழங்குவதற்கான ஏற்பாடுகளை செஞ்சிட்டு இருக்காங்க. கூடிய விரைவிலேயே இந்த இடத்த ஒரு நல்ல ஒரு உணவு கூடமா நம்மளால பார்க்க முடியுங்க. vijayakanth உடன் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் பதினோரு பேருங்க. ஆறு சகோதரர்கள், அஞ்சு சகோதரிகள். vijayakanth ஒருத்தர் பார்த்தீங்கன்னா சினிமா துறையில வந்து சம்பாரிச்சு அந்த பணத்தை வச்சு தன்னுடைய சகோதரர்களுக்கும் சகோதரிகளுக்கும் மிகப்பெரிய அளவுல உதவிகளை பண்ணியிருக்காங்க.
அதாவது பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாருடைய வாழ்க்கை செட்டில் ஆகுற வரைக்கும் அவங்களுக்கு தேவையானது எல்லாத்தையுமே பண்ணி, இவங்க எல்லாருக்கும் திருமணம் முடிஞ்ச பிறகு தான் vijayakanth அவர்கள் கடைசியா திருமணம் பண்ணிக்கிட்டாரு. இப்ப நம்ம பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுதான் vijayakanth அவர்களுடைய ரைஸ் மில். ராஜன் ரைஸ் மில்னு குறிப்பிடக்கூடிய இந்த ரைஸ் மில் பார்த்தீங்கன்னா, vijayakanthோடைய அக்கா அவங்களுடைய பொறுப்புல இருக்குதுங்க. Madurai யில இருக்கக்கூடிய வீடுகள் அனைத்தையுமே பார்த்தீங்கன்னா, vijayakanth தன்னுடைய சகோதரர்களுக்கும் தன்னுடைய சகோதரிகளுக்கும் கொடுத்திருக்கிறாரு. நம்ம இப்ப பார்த்தோம்ல, ராமானுஜபுரம்ல இருக்கக்கூடிய அந்த பாழடைஞ்ச வீடு, அந்த ஒரு வீடு மட்டும்தான் இப்ப vijayakanth அவர்களுடைய பெயர்ல இருக்குதுங்க. இப்ப நீங்க பார்க்கக்கூடிய இந்த வீடு தாங்க நடிகர் vijayakanth அவர்களுடைய இளமை காலத்துல அவர் வளர்ந்த Madurai வீடு. Madurai மேலரத வீதியில இருக்கக்கூடிய இந்த வீடுக்கு நடிகர் vijayakanth தன்னுடைய பூர்வீக கிராமத்திலிருந்து தன்னுடைய பெற்றோரால அழைச்சிட்டு வரப்பட்டு இந்த வீட்டில தான் தன்னுடைய சிறு வயது வாழ்க்கையை வாழ்ந்திருக்காரு. இந்த வீடு vijayakanthோடைய கடைசி சகோதரர்கிட்ட இப்ப இருக்குது. vijayakanth அவர்கள் உயிரோடு இருக்கும் வரைக்கும் பார்த்தீங்கன்னா, தன்னால முடிஞ்ச அனைத்து உதவிகளையும் தன் உடன் பிறந்த பதினோரு சகோதர சகோதரிகளுக்கும் பண்ணிட்டு வந்திருக்காருங்க. அந்த அளவுக்கு உடன்பிறப்புகளை விட்டு கொடுக்காம வாழ்ந்தவர் தான் நடிகர் vijayakanth. அடுத்ததா நம்ம பார்க்க போறது நடிகர் Suri அவருடைய பூர்வீக ஊரான ராஜாகூர் அப்படின்ற ஊரை தாங்க பார்க்க போறோம். இப்ப நீங்க பார்க்கக்கூடிய வீடு தான் நடிகர் Suri அவர்கள் பிறந்து வளர்ந்த பூர்வீக வீடு. கீழே உங்களுக்கு சிகப்பு கலராகவும் மேல உங்களுக்கு வெள்ளை கலராகவும் தெரியுங்க. கீழே தெரியக்கூடிய வீடு தான் நடிகர் Suriயோட பழைய வீடு. இப்ப மேல ஒரு வீடு தனியா புதுசாவும் கட்டியிருக்காரு. அது இல்லாம வீட்டு பக்கத்திலேயே பிரம்மாண்டமா அவங்க சொந்த ஊர்லயே அவருக்குன்னு ஒரு வீட்டையும் கட்டியிருக்காரு. சின்ன வயசுல ரொம்பவே கஷ்டப்பட்டு சினிமா துறையில சாதிச்சவங்கள நடிகர் Suriயும் ஒருத்தருங்க. தன்னுடைய உழைப்பால இன்னைக்கு முன்னேறி மிகப்பெரிய ஒரு ஹீரோ அப்படின்ற அந்தஸ்தை அடைஞ்சிருக்காரு. Suri உடன் பிறந்தவங்க பார்த்தீங்கன்னா மொத்தம் ஆறு பேருங்க. Suri அவர்கள் சினிமா துறைக்கு வந்து சம்பாதிச்ச பிறகு தன்னுடைய உடன்பிறப்புகள் யாரையுமே விட்டு கொடுக்காம அவங்க எல்லாருக்குமே Madurai டவுனுக்குள்ள வீடு வாங்கி கொடுத்திருக்காருங்க. அது மட்டும் இல்லாம Suri அவர்கள் அவர்களுக்கு தேவையான தொழில்களையும் அமைச்சு கொடுத்திருக்காரு. அம்மன் ஹோட்டல், ஐயன் ஹோட்டல் அப்படின்னு தன்னுடைய சகோதரர்களுக்காக Madurai யில பல இடங்கள்ல உணவகங்களை திறந்திருக்காருங்க. அந்த உணவகங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய சகோதரர்கள் தான் இன்னைக்கு அதை வச்சு நடத்திக்கிட்டு வர்றாங்க. Suri அவர்கள் தன்னுடைய சொந்த ஊர்ல பிரம்மாண்டமா மிகப்பெரிய ஒரு வீடு இன்னைக்கு கட்டியிருக்காரு. அந்த வீடு தான் நம்ம இப்ப பாக்குறது. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நடிகர் Suri அவர்கள் தன்னுடைய சகோதரர்களுக்கு Madurai யில அவங்களுக்குன்னு தனித்தனியா வீடு வாங்கி கொடுத்திருந்தாலும் தீபாவளி, பொங்கல் இந்த மாதிரி விசேஷ காலங்கள்ல இங்க வந்து கூட்டு குடும்பமா தங்கி வாழ்றத வழக்கமா வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Suri அவர்கள் தன்னுடைய சொந்த ஊர்ல இருந்து தாங்க இன்னைக்கு சினிமாவுல நடிச்சுக்கிட்டு இருக்காரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய நடிகர்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா சென்னையில தங்கி சினிமாவுல நடிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா Suri அவருக்குன்னு சொந்தமா சொந்த ஊர்ல வீடு கட்டி சினிமா ஷூட்டிங்க்கு போறதுன்னா தன்னுடைய சொந்த ஊர்லேருந்து தான் போயிட்டு சினிமாவில் நடிச்சுட்டு திருப்பி இங்கேயே வந்துகிட்டு இருக்காரு. அந்த மாதிரி தன்னுடைய சொந்த ஊர்லேயே இன்னைக்கு தன்னுடைய வாழ்க்கையை தொடர்ந்துகிட்டு இருக்காரு Suri. இன்னைக்கு மிகப்பெரிய நடிகராக Suri வளர்ந்திருந்தாலும் அவருடைய பூர்வீக ஊர்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப சகஜமான ஒரு எளிமையான மனிதனாவே வாழ்ந்துகிட்டு வர்றாருங்க. இளமை காலத்துல எப்படி இந்த ஊர்ல அவர் வாழ்ந்தாரோ அதே போலவே ஊர் மக்கள்கிட்ட ரொம்ப எளிமையா பழகுறது, தன்னுடைய நண்பரோடு சேர்ந்து தெருவுல நின்று அரட்டை பேசிட்டு இருக்கிறது, இந்த மாதிரி தன்னுடைய வாழ்க்கையை ரொம்ப எளிமையா பூர்வீக கிராமத்துல கழிச்சிட்டு இருக்காரு நடிகர் Suri. அது மட்டும் இல்லாம இந்த ஊர் மக்களுக்கு பல உதவிகளையும் பண்ணிட்டு இருக்காருங்க. அடுத்ததா நம்ம பார்க்க இருக்கிறது நடிகர் Vadivelu பத்தி தாங்க. நடிகர் Vadiveluடைய இளமை காலம் அப்படின்றது ரொம்ப ஒரு வறுமையான சூழ்நிலையில தாங்க இருந்திருக்குது. அதன் பிறகு அவர் சினிமா துறைக்கு வந்து அவர் அடைஞ்ச வளர்ச்சி அப்படின்றது ஒரு அசுரத்தனமான வளர்ச்சிங்க. அவர் முதல் முதல்ல அவர் சம்பாதித்த காசை வச்சு கட்டின வீடு தாங்க இது. அதாவது இந்த வீட்டை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், லயன் வீடு மாதிரி கீழே மூணு வீடு மேலே மூணு வீடுன்னு கட்டியிருக்காரு. எதனால இந்த மாதிரி கட்டியிருக்காரு அப்படின்னு பார்த்தா தன்னுடைய சகோதரர்களை விட்டு கொடுக்காம முதல் முதல்ல அவர் கட்டின வீடே தன்னுடைய சகோதரர்களுக்கும் சேர்த்து தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காரு. இந்த வீட்டில தான் கூட்டு குடும்பமா Madurai யில தன்னுடைய சகோதரர்கள் மற்றும் சகோதரிகளோட சேர்ந்து கூட்டு குடும்பமா வாழ்ந்துகிட்டு வந்திருக்காரு. எல்லாருக்கும் தனித்தனியா ஒவ்வொரு வீடு, அவங்க அம்மாவுக்குன்னு தனியா ஒரு வீடு அப்படின்னு எல்லாருக்குமே தனித்தனியா இதுல வீடு கட்டியிருக்காருங்க. தீபாவளி, பொங்கல் அப்படின்னு விசேஷ நாட்கள்ல இந்த வீட்டில தான் எல்லாருமே ஒன்னா சேர்ந்து விசேஷங்களை சிறப்பா கொண்டாடுவாங்களாம். ஆனா தற்சமயம் பார்த்தீங்கன்னா அவர் மிகப்பெரிய அளவுல வளர்ச்சி அடைஞ்சதுனால எல்லாருக்கும் தனித்தனியா வீடு கட்டி கொடுத்துருக்காருங்க. தன்னுடைய மகனுக்குன்னு தனியா ஒரு வீடு இப்ப கட்டிட்டாருங்க. இப்ப நீங்க பாக்குறீங்க பாத்தீங்களா, இது Vadivelu அவர்கள் தன்னுடைய மகனுக்காக தனியா கட்டின வீடு. அடுத்ததா தன்னுடைய தம்பிக்காக ஒரு வீடு கட்டி கொடுத்துருக்காருங்க. இப்ப நீங்க பாக்குறீங்களா, இவ்வளவு பிரம்மாண்டமான ஒரு வீடு, இது தன்னுடைய தம்பிக்காக தனியா கட்டி கொடுத்துருக்காரு. இது இல்லாம இது பக்கத்திலே இன்னொரு வீடு தெரியுது பாத்தீங்களா, இந்த வீடு தன்னுடைய தங்கச்சிக்காக, Vadivelu அவர்கள் உடன் பிறந்த தங்கச்சிக்காக இன்னொரு வீடு பிரம்மாண்டமா கட்டி கொடுத்துருக்காரு. இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா கட்டி கொடுத்துருக்காரு. ஆனா Vadivelu Madurai க்கு வந்தா கருப்பாயூரணில இருக்கக்கூடிய தன்னுடைய மகள் வீடான இந்த வீட்டுல தாங்க தங்குவாராம். இதுதான் Vadivelu மகள் அவங்களுடைய வீடு. நம்ம ஆரம்பத்திலேயே நடிகர் Vadivelu தன்னுடைய மகனுக்காக ஒரு பிரம்மாண்ட வீடு கட்டியிருந்ததை பார்த்தோங்க. அது இப்போ புதுசாக கட்டின வீடு. ஆனால் நடிகர் Vadivelu அவர்கள் தன்னுடைய பையனுக்காக முதல்லயே ஒரு வீடு கட்டிட்டாருங்க. அந்த வீடு தான் இந்த வீடு. நடிகர் Vadivelu மகனான சுப்பிரமணி இப்போ இந்த வீட்டில் தான் வாழ்ந்துக்கிட்டு வராரு. தன்னுடைய மகள் வீட்டுக்கு அருகாமையிலே மகனுக்கும் வீடு கட்டியிருக்காரு. அடுத்ததா நம்ம வந்திருக்கிறது நடிகர் sasikumar அவருடைய ஊரான புது தாமரைப்பட்டி அப்படின்ற ஊருக்குங்க. நடிகர் Suriயோட ஊர்லேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஊர் தான் இந்த புது தாமரைப்பட்டி அப்படின்ற ஊரு. இப்போ நீங்க பாக்குறீங்கல்ல, இதுதான் நடிகர் sasikumar அவருடைய ஊர்ல கட்டியிருக்கிற புதிய பங்களாங்க. இதே இடத்துல தான் அவருடைய பூர்வீக வீடு, பழைய வீடு இருந்துச்சு.
அந்த வீட்டை இடிச்சிட்டு இப்ப பிரம்மாண்டமா ஒரு புதிய வீட்டை கட்டியிருக்காரு. நடிகர் sasikumar சின்ன வயசுலயே இந்த ஏரியாவுல ஒரு செல்வாக்கு மிக்க ஒரு குடும்பத்துல பிறந்தவர் தாங்க. தன்னுடைய மாமா சினிமா துறையில இருந்ததுனால அவருடைய உதவியால இவர் சினிமா துறைக்கு வந்தாரு. வந்த இடத்துல இவர் பல படங்களை இயக்கியிருக்காரு, பல படங்கள்ல நடிச்சிருக்காரு. இருந்தாலும் பல நண்பர்களை நம்பி அவர்களுக்கு செய்த உதவியாலையும் அவர்கள் செய்த துரோகத்தாலையும் இவர் பல இழப்புகளை சந்திச்சு இன்னைக்கு அதிலிருந்து மீண்டு வந்திருக்காருங்க. தன்னுடைய பூர்வீக ஊர்ல பூர்வீக வீடு இருந்த இடத்துலயே பிரம்மாண்டமான வீடு கட்டியிருக்காரு. sasikumar உடன் பிறந்தவர் ஒரு சகோதரர். அவரும் இதே ஊர்ல தாங்க வசிச்சுக்கிட்டு வந்தாரு. இப்ப பிரம்மாண்டமா கட்டியிருக்கக்கூடிய இந்த வீட்டுல தன்னுடைய சகோதரரோட சேர்ந்து வசிச்சுக்கிட்டு வர்றாரு. அது இல்லாம sasikumar அவர்கள் முழுமையாவே சென்னையை காலி பண்ணிட்டு தன்னுடைய பூர்வீக ஊரான இந்த புது தாமரப்பட்டி அப்படின்ற ஊருக்கே வந்துட்டாருங்க. தன்னுடைய குடும்பத்தோட இந்த வீட்டுல தான் sasikumar தற்சமயம் வசிச்சுக்கிட்டு வர்றாருங்க. எந்த ஒரு பட நிகழ்ச்சியோ இல்ல ஷூட்டிங்காவோ இருந்தாலும் Madurai யில இருக்கக்கூடிய இந்த வீட்டுல இருந்து கிளம்பி போயிட்டு நடிச்சிட்டு திரும்பவும் இதே வீட்டுக்கே வந்துடுறாராம். அது இல்லாம sasikumar அவர்களுக்கு அவருடைய பூர்வீக கிராமத்துல விவசாய நிலங்கள் நிறையவே இருக்குது. ஷூட்டிங் இல்லாத டைம்ல பாத்தீங்கன்னா முழுமையா ஒரு விவசாயியா தன்னுடைய விவசாய நிலங்கள்ல விவசாயம் செய்யறத இப்ப முழுமையா கவனிச்சுக்கிட்டு வர்றாருங்க. ஊர் மக்களோடையும் நண்பர்களோடையும் ரொம்ப எளிமையா பழகக்கூடியவரா இங்க உள்ளவங்க sasikumar ஐ பத்தி சொல்றாங்க. நம்ம இப்ப Madurai யில இருக்கக்கூடிய நடிகர்கள் தன்னுடைய சொந்தங்களுக்கும் தன்னுடைய உறவுகளுக்கும் தன்னுடைய பூர்வீக ஊருக்கும் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத பார்த்தோம். இதே போல வேற நடிகர்கள் அவங்களுடைய பூர்வீக ஊர்ல வீடு கட்டியிருக்காங்களா, அவங்களுடைய உறவினர்களுக்கோ அவங்க உடன் பிறப்புகளுக்கோ இந்த அளவுக்கு வசதிகளை செஞ்சு கொடுத்துருக்காங்களா அப்படின்றது நமக்கு சரியா தெரியல. உங்களுக்கு அது மாதிரியான தகவல் ஏதாச்சும் தெரிஞ்சுன்னா கண்டிப்பா நம்மளோட வீடியோல வந்து கமெண்ட் பண்ணுங்க.